Welcome to Traditional Tips. For more tips, please visit traditionaltips.com. மிளகின் பயன்கள். 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உணவு உண்ணலாம் என்பது பழமொழி. மிளகு ஜீரண சக்தியை அதிகரிக்கிறது, உடல் எடையை குறைக்க உதவுகிறது. தும்மல், கண்களை சுற்றிய அரிப்பு, மூக்கில் நீர் வழிதல் போன்றவற்றை தடுக்கும். தொண்டைக்கட்டு, குரல் கம்மல், தொண்டை வலி போன்றவை இருந்தால் மிளகு கசாயம் சிறந்தது. நரம்பு தளர்ச்சி, கைகால் நடுக்கம், உதறல், ஞாபக சக்தி குறைபாடு, முதுமையில் உண்டாகும் மயக்கம் இவற்றிற்கு மிளகு சிறந்த மருந்தாகும். நச்சுக்கழிவுகளை வெளியேற்றும் தன்மை மிளகில் அதிகம் இருக்கின்றது. காய்ச்சலுக்கு நன்கு காய்ச்சிய பாலில் ஒரு சிட்டிகை மிளகு பொடியும் ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடியும் கலந்து இரவில் ஒரு வேளை சாப்பிட்டு வர நல்ல பலன் தரும். மிளகை அரைத்து நெற்றியில் பற்றிட தலைவலி போகும். மிளகை சுட்டு அதன் புகையினை இழுத்தால் மூக்கடைப்பு சரியாகும். ஆண்மை குறைபாடு உள்ளவர்களும் பெண்மை குறைபாடு உள்ளவர்களும் தினமும் 4 பாதாம் பருப்புகளுடன் சிறிது மிளகையும் தூளாக்கி பாலுடன் இரவில் அருந்தி வந்தால் விரைவில் குழந்தை பிறக்கும். சிறிதளவு மிளகு பொடியை தேனுடன் சாப்பிட ஞாபக சக்தி பெருகும்.